மேம் எங்களுக்கு கொஞ்சம் பார்வை இல்லை பண்ண அப்படின்னு சொன்னேன். ஐயோ அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை, ஏற்கனவே இது மாதிரி பண்ணியிருக்காங்க, நீங்க கண்டிப்பா வாங்க அப்படின்னு அவங்க கொடுத்த ஒரு உத்வேகம் தான் இன்னைக்கு எங்க கணவர் வந்து எல்லாரும் ஊர்ல ரொம்ப பயந்துட்டே இருந்தேன். அங்க இருந்த ஆறு நாளும் ஒரு என்ன சொல்றது, நான் மருத்துவமனைக்கு வந்திருக்கேன், நான் ஒரு பேஷண்ட் அப்படின்றதெல்லாம் தாண்டி ஒரு உறவினர் வீட்டுக்கு வந்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு அதுதான் ஒரு பெரிய விஷயமா.
அன்பு தமிழர்களுக்கு கீதாவின் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வத்சலா மேம் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னா, லெஃப்ட் சைட்ல ரெண்டு பல்லு சொத்தையா இருந்தது, கடவா பல்லும் சொத்தையா இருந்தது. அவங்களுக்கு வலியன்னு வந்தாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம ரூட் கேனாலும் பண்ணிட்டோம். மற்ற பல்லு சின்ன சின்ன சொத்தைகள் இருந்தது. அது எல்லாமே நம்ம லேசர் ஃபில்லிங்கும் பண்ணியிருக்கோம். அவங்களோட ஃபுல் அண்ட் ஃபுல் அட்வைஸால தான் அவங்க ஹஸ்பண்டே முழு பிக்சட் பல் செட்டும் அவர் கட்டிட்டாரு. இன்னைக்கு மேமுக்கும் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிடுச்சு. அவங்களாம் மேம் ஃபர்ஸ்ட் வந்து சார் கூட பேசும்போது நீங்களும் உட்காருங்களான்னு நான் கேட்டேன். மேம் வந்து இல்லை இல்லை அவரை மட்டும் எடுங்கன்னு சொன்னாங்க. ஆனா இப்போ வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் முடிச்சதுக்கு அப்புறமா நானும் பேசுறேன் அப்படின்ட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு அவங்க கொடுத்தாங்க. Thank you ma'am. Yes ma'am, சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
ஒரு வருஷமா எங்க கணவருக்கு
பல்லு வந்து சாப்பிட முடியல, ஒரு மாதுளம்பழம் கூட சாப்பிட முடியாம கஷ்டப்பட்டு இருந்தாங்க. கஞ்சி அது மாதிரி தான் கொடுத்துட்டு இருந்தேன். அவங்களுக்காக தான் நாங்கள் நிறைய இடத்துல தேடிட்டு இருந்தோம். அப்போ நான் விழுப்புரத்துல நிறைய மருத்துவமனைக்கு நேர்ல போய் சந்திக்கும் போது ஃபர்ஸ்ட் எங்களுடைய புறத்தோற்றத்தை பார்த்து தான் ஒதுக்குனாங்க. அது கொஞ்சம் பெரிய வலியை கொடுத்தது. அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, சுகர் அப்படிலாம் சொல்லி என்ன சொல்றது, ஒரு என்ன சொல் தாழ்வு மனப்பானைக்கு ஆளாக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், நிறைய தேடிக்கிட்டே இருக்கும்போது அம்மையார் வந்து அழகா அப்படியே ஒரு தாய் ஸ்தானத்துல வந்து நல்லா நச்சுன்னு பேசுனாங்க. அதை கேட்டுட்டு என் கணவர் வந்து சொன்னாங்க, இது மாதிரி போரூர்ல சிந்தாமணி இது மாதிரி பேசியிருக்காங்க, இதை கேள அப்படின்னு சொன்னாங்க. நான் அதை உட்காந்து அவ்வளோ பொறுமையா கேட்டேன். எனக்கு என்னென்ன சந்தேகம்லாம் வந்துச்சோ அதை அத்தனையுமே அந்த யூடியூப்லயே தீர்த்து வச்சாங்க. சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா, அவங்க பேசுறதுக்கு போன்ல தயங்குனாங்க. ஆனாலும் நான் போன் பண்ணி பேசலாம், நிதர்சனமான உண்மை, சரி நம்ம மாவட்டத்தெல்லாம் சொல்லாம கொஞ்சம் வேற மாத்தி கூட சொல்லி கேட்டு பார்ப்போம், எப்படி நம்மளை இவங்க அப்ரோச் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேரு மட்டும் சொல்லிட்டு அம்மா கிட்ட எல்லாமே பேசிட்டு இருக்கேன். ஆனா எதுவுமே என்னை வந்து கேட்காம நீங்க வந்து பண்ணிக்கலாம், இவ்வளோ இது இருக்கு, வழிமுறை இருக்கு, இத்தனை இருக்குது, எல்லாமே எங்களுக்கு எனக்கு ஒரு சந்தேகமே வராத அளவுக்கு அஹ் தெளிவா சொன்னாங்க. சரி, அப்பவும் இவங்க நம்மளுக்கு பார்வை இல்லைன்றதுனால இவங்களாவது ஏத்துப்பாங்களா அப்படின்னு ஒரு ஐயத்தோட மேம் எங்களுக்கு கொஞ்சம் பார்வை இல்லை பண்ண அப்படின்னு சொன்னேன். ஐயோ அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை, ஏற்கனவே இது மாதிரி பண்ணியிருக்காங்க, நீங்க கண்டிப்பா வாங்க அப்படின்னு அவங்க கொடுத்த ஒரு உத்வேகம் தான் இன்னைக்கு எங்க கணவர் வந்து எல்லாரும் ஊர்ல அழகா இருக்க அழகா இருக்கன்னு ஒரு பொண்ணு பார்த்தலாம் வச்சலா டம்மி அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்திருக்கிற ஒரே காரணம் அது கீதா அம்மையார் மட்டும்தான். அது எங்க வாழ்நாள் முழுக்க மறக்கவே முடியாத ஒரு உண்மை. ஆனா எனக்கு அவங்க கொடுத்த ஒரு உத்வேகம் தான். நான் ரொம்ப பயந்தேன். ஆனாலும் அம்மையார் வந்து அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள் வந்தப்பையும் என்னை தட்டி கொடுத்தாங்க. நான் ரொம்ப பயந்துட்டே இருந்தேன். அங்க இருந்த ஆறு நாளும் ஒரு என்ன சொல்றது, நான் மருத்துவமனைக்கு வந்திருக்கேன், நான் ஒரு பேஷண்ட் அப்படின்றதெல்லாம் தாண்டி ஒரு உறவினர் வீட்டுக்கு வந்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு அதுதான் ஒரு பெரிய விஷயமா இருந்தது. இப்ப நாங்க ரெண்டு பேரும் தனியா வரோம் அப்படின்னா அந்த அளவுக்கு கொடுத்த ஒரு மதிப்பு மரியாதை எல்லாமே எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து கீதா அம்மையார் தான். எல்லாரும் இருக்காங்க, இல்லைன்னு நான் சொல்லலை, யாரையுமே குறை சொல்லலை. ஆனாலும் அந்த முதல் படி, முதல் நான் எடுத்து வைக்கிற படியை வந்து என்னை ஏத்தி விடுறதுக்குன்னு ஒரு ஆள் இருக்கணும். அந்த இடத்துல என்னை பின்னாடி இருந்து ஏத்தி விட்டது கீதா அம்மா. அது என் என்னுடைய வாழ்நாள்ல என் பசங்கெல்லாம் பிறந்து கூட நான் அம்மையாரை தான் சொல்லிட்டு இருப்பேன். எனக்கு அந்த ஒரு இதை வந்து எங்க வீட்டுக்காரர் சொல்லாம விட்டதுனால அது சொல்லணும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இவங்க இப்படி பண்ணதுக்கு அப்புறம் சரி நானும் வந்து எனக்கு கொஞ்சம் பல்லு எடுப்பா இருக்கிறதுனால பண்ணிக்கலான்னு பார்த்தேன். ஆனா அது பண்ண முடியல. பட் இருந்தாலும் அம்மா வந்து எனக்கு நல்ல முறையில என்னுடைய வாயில இருக்கிற சொத்தை அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பண்ணி நல்ல முறையா பண்ணியிருக்காங்க. இந்த மருத்துவமனைக்கு வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து என்ன சொல்றது உள்ளத்தை தேத்தி அனுப்பிச்சிருவாங்க. நான் உடல் உறுப்புகள் அப்புறம் உள்ளம் நம்மளுக்கு வந்து சுத்தமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னா இங்க வந்தா சந்த சந்தோஷம் கிடைக்கும். அனைவருக்கும் நன்றி.
தேங்க்யூமா.
Thank you.